வக்ஃபு வாரிய திருத்த மசோதாவை மத்திய அரசு உடனே கைவிட வேண்டும் என eps வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், சட்ட திருத்தம் தொடர்பாக நாடாளுமன்ற கூட்டுக்குழுவிடம் எதிர்க்கட்சிகள் அளித்த பரிந்துரைகள் நிராகரிக்கப்பட்டு ஆளும் கட்சி எம்பிக்களின் பரிந்துரைகள் அப்படியே ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக குறிப்பிட்டுள்ளார். இஸ்லாமிய பெரியவர்கள் அந்த சமூகத்தின் முன்னேற்றத்திற்காகவும் இறை இல்லங்களை எழுப்பி வழிபடுவதற்காகவும் சொத்துக்களை அர்ப்பணித்துள்ள நிலையில் அதை பராமரிக்கும் உரிமை அந்த சமூகத்தினருக்கு மட்டுமே உண்டு என்றும் eps உறுதிபட தெரிவித்திருக்கிறார். நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர் இன்று தொடங்குகிறது. நாளை பொது பட்ஜெட்டும் ரயில்வே பட்ஜெட்டும் தாக்கல் செய்யப்பட உள்ளது. வருடத்தின் முதல் கூட்டம் என்பதால் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு உரையாற்றுகிறார். பிப்ரவரி பதிமூன்றாம் தேதி பட்ஜெட் கூட்டத்தொடரின் முதல் பகுதி நிறைவடைகிறது. இரண்டாவது பகுதி வருகிற மார்ச் மாதம் பத்தாம் தேதி தொடங்கி ஏப்ரல் நான்காம் தேதி வரை நடைபெறுகிறது. நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் பல்வேறு முக்கிய மசோதாக்களை கொண்டு வந்து நிறைவேற்ற மத்திய அரசு திட்டமிட்டிருக்கிறது.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India. தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் ஐஏஎஸ் அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை இப்போது பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள் ஏழு பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் இரண்டு ஒன்பது எட்டு இரண்டு மூன்று ஆறு, ஒன்பது மூன்று ஒன்று ஐந்து பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று ஏழு மூன்று மற்றும் எட்டு ஒன்பது இரண்டு ஐந்து ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஆறு ஏழு. கடைசி தறியில் கண்டாங்கி சேலை.